விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழில் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. என்னென்னா, என்ன மக்காசோளம் இந்த வருடம் அது இந்த சீசனுக்கு நான் ஊனியிருக்கேன் அப்படிங்கிறதா முதல் கேள்வியாக இருக்கும். ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நண்பர்கள் நிறையா சஜஷன் கொடுத்துருந்தாங்க. ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, என்னென்னா இது மாதிரி சோளம் உழவு ஓட்டிகிட்டு பண்ணலாமா, ஓட்டாத பண்ணலாமா என்னெல்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க கொடுத்த சஜஷன்ஸ் அண்ட் நான் பண்ண விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்ன வெரைட்டி ஊனணும் அப்படிங்கிறதுக்குள்ளே என்ட்ராகிடுவோம். ஓகேங்களா? கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு ஒரு நிமிஷம், அதுக்குள்ளே டிஸ்டர்பன்ஸ் வரும், பால் வண்டி போகுது. ஓகே. என்னென்னா கேட்ட கேள்வி என்னென்னா, தட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியில் வயலில் சுற்றியில் அறுத்து போட்டாச்சு. இப்போ இதை வந்து நெருப்பு வைக்கலாமா, இல்லை அறுத்து போட்டு நெருப்பு வைக்கலாமா, இல்லை அப்படியே ரொட்டேட்டர் விட்டுறலாமா, இதுதான் கேள்வியாக கேட்டிருந்தேன். ஒவ்வொருத்தரும் அவங்க இருக்கக்கூடிய சஜஷன் சொன்னாங்க. என்னென்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு வச்சு விட்ருங்க அறுத்து போட்டு அப்படின்னாங்க. நிறைய பேர் அப்படியே நெருப்பு வச்சு விட்டு ரொட்டேட்டர் விட்டு ஓட்டிடுங்க அப்படின்னாங்க. ஸோ எல்லாருமே சொன்னது என்னென்னா பெரும்பாலும் நெருப்பு வச்சிருங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நாமளும் நெருப்பு வச்சிருவோம். அதில் ஒருத்தர் மட்டும் வித்தியாசமாக சொல்லியிருந்தார், நீங்கள் நெருப்பு வச்சிங்கன்னா காற்று மாசுபடும், அதனால் அப்படியே ஓட்டுங்க அப்படின்னாரு. இந்த உலகத்தில் எப்போ எப்படியோ காற்று மாசுலாம் ஏற்படுது, அதெல்லாம் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நம்ம வயல்களில் வைக்கிற நெருப்புனால தான் பெரிய மாசு ஏற்பட்டுது அப்படின்னா ஏற்படுறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. பட் நான் நெருப்பு வைக்கிறதுனால என் வயலுக்கு சாம்பல் சத்து கிடைக்குது இல்லையா, அப்புறம் என்ன? ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு தான் வச்சு விட்டேன். நெருப்பு வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட்டர் விட்டுட்டேன். ஓகேங்களா? நெருப்பு வச்சு ரொட்டேட்டர் விட்டு ஒரு சால் ஓட்டினேன். ஓட்டிட்டு தட்டெல்லாம் அங்கங்கே கிடக்குது இல்லையா, ஏன்னா சுற்றில தான் இருக்க முடிஞ்சது, நடுவுலாம் பூந்தா இருக்கிற அளவுக்கு டைம் இல்லை. ஏன்னா மழை வேறு பெஞ்சிட்டு கிடந்துச்சு, அப்பப்போ சொன்ன சொன்னு இருந்துச்சு, நெருப்பு வைக்கிறதுக்கே கஷ்டமாயிடுச்சு. ஸோ அதனால் அதுமாரி பண்ணியாச்சு. ரொட்டேட்டர் ஓட்டிட்டு போன உடனே அந்த தட்டையெல்லாம் பொறுக்கி குட்டம் வச்சு மறுபடியும் கொளுத்தணும். ஃபஸ்ட்டு கொளுத்தியாச்சு. என்னென்னா நம்ம பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, மேலே தட்டையை ஒடிச்சிட்டு வந்துடுறோம் இல்லையா, போட்டைக்கு மேலே இருக்கிறத நம்ம ஒடிச்சிட்டு வந்துடுறதுனால அடித்தட்டைகள் வேக மாட்டேங்குதுங்க. அதை ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்து மாட்டுக்கு போட்டுறோம், மாடு சாப்பிட்றது போயிடுது. நம்ம போட்டையை ஒடிச்சிட்டு தட்டையை கீழே தள்ளி விட்டுறோம், அது எரியுன்னு பார்த்தா எரிய மாட்டேங்குது. அதுமாதிரி தட்டையில் என்ன பண்ணுறது, வழியே கிடையாது. ரொட்டேட்டர் விட்டு ஓட்டிவிட்டு மறுபடியும் அந்த தட்டையெல்லாம் பொறுக்கி குட்டாம் போட்டு மறுபடியும் அதை தனியாக நெருப்பு வச்சேன். அதுலேயும் மிஸ் ஆகியிருந்ததெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே அலேக்கா பொறுக்கி தூக்கிட்டு வந்து வயலுக்கு வெளியே போட்டு நெருப்பு வச்சு வேலையை முடிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் ட்ரிப் இழுத்தது, எல்லா வேலைகளும் நடந்தது. ஃபைனலாக விதை ஊனலான்னு வந்தாச்சு. என்னடா விதை ஊனலான்னு சொன்னால் என்ன விதை ஊன்றது, ஊனலாமானே பயமாக இருந்துச்சு. அப்புறம் ஊனலாம் அப்படின்னு சொல்லி முடிவு வந்து எத்தனை 1 2 3 வெரைட்டி மக்காசோளம் ஊனியிருக்கோம். ஏழா 3 வெரைட்டியில் இது வரைக்கும் நான் வயலில் ஊனாத ஒரு வெரைட்டி. அது வந்து ரொம்பலாம் ஊனல, ஒரு 5 காலுக்கு 10ல், 5 to 20 காலுக்கு 10ல் அதுக்கு மட்டும் அந்த ஒரு வெரைட்டி ஊனியிருந்தேன். என்ன மைக்கோ 40 60. நமக்கெல்லாம் சுத்தமாக மைக்கோவோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு.
ஆனால் பயமாகவும் இருக்குது. இப்போ மைக்கோ ஊனவரெலாம் ஒரு 20 நாளில் 4 மருந்து 5 மருந்துங்கும் போது ஐயோ நாம் வேறு ஒரு 20 காலுக்கு ஊனி வச்சுருக்கிறோமே என்ன ஆக போகுதோ அப்படிங்கிற அளவுக்கு பயமாக இருந்துச்சு. புழு தாக்கம் அதிகமாக இருக்குங்கிறாங்க. ஸோ மைக்கோ வந்து ஊனிடுதான். மைக்கோ ஊனதுக்கு காரணம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வயலில் மைக்கோ ஊனது இல்லை. யாரை கேட்டாலும் ஏதோ 40 மூட்டை 45 மூட்டைங்கிறாங்க. அது என்ன தெரியல நமக்கு. ஓகே, நமக்கு 10 இல்லை, கடையில் தான் மீதி இருந்துச்சு, கொஞ்சோண்டு இருந்துச்சு. சரி போ அப்படின்னு சொல்லி ஒரு 20 காலுக்கு மட்டும் அந்த மைக்கோவை ஊனி விட்டு வச்சுருக்கிறேன். ஓகேங்களா, அதை வீடியோவில் காட்டுறேன். அது வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எது வரைக்கும் மைக்கோ ஊனியிருக்கேன், எந்த 20 கால் மைக்கோ இது இருக்குனாலும் இந்த வெரைட்டி, இதுக்குனாலும் இந்த வெரைட்டி அப்படின்னு காட்டுறேன். அது ஒன்றும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா என்கே கம்பெனி இது ஊனியிருக்கும். என்கேவில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம் போன வருஷம். NK 7110ன்னு நினைக்கிறேன். அது வந்து ஊனாதீங்க, அது ஈல்டு என்னது சரியாக ரிசல்ட் வரல, ஈல்டு சரியாக இல்லை, பழி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரிஸ்க் எடுக்கிறதே வேலையாக வச்சுருக்கோம் போல். இந்த தடவை NK 6110ன்னு ஒரு வெரைட்டி மார்க்கெட்டில் வந்திருக்கு. ஸோ அந்த ஒரு வெரைட்டியை வந்து பார்த்திங்கன்னா ஊனியிருக்கேன். அவங்க அந்த வெரைட்டியை பற்றி நம்மக்கிட்ட பெருசாக எதுவுமே சொல்ல கிடையாது. ஈல்டு நல்லாயிருக்கும், மேலே பூ வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலரில் வரும், நீ வேறு வெரைட்டி ஊன்னாலும் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம ஊனி வச்சுருக்கிறோம், 6110 ஊனி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி 4 நாள் ஆயிடுச்சு. ஓகேங்களா, இன்றைக்கி வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டேட்டு கரெக்டாக சொல்கிறேன் இருங்க, 24/12. ஓகேங்களா, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது 24/12. இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் ஆயிடுச்சு. சோளம் ஊனி முடிச்சாச்சு. 6110 ஊனியாச்சு. ஓகே, அடுத்தது என்ன வெரைட்டி? இந்த வெரைட்டிலாம் நிறையா பேர் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. ருச்சி 445. என்னடா சொல்கிறேன், பேரே கேள்விப்படாத விதையாக இருக்குது இல்லை? எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. சரி ஊனி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு தான் பார்த்துருவோமே, என்ன ஆகிட போகுது. உடனே ஏதோ பேர் தெரியாத விதையெல்லாம் 3 ரூபா டெமோ கொடுக்குறாங்களா சதீசன், தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க, எல்லாமே காசு கொடுத்து வாங்க தான் சொல்கிறேன் இருங்க. 4060 வந்து பார்த்தீங்கன்னா 1350 ரூபா மைக்கோ. 6110 NK இருக்கு இல்லையா, அது வந்து 1750 ரூபான்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, அடுத்து ருச்சி வந்து பார்த்தீங்கன்னா 1650 ரூபா. டெமோலாம் தரமாட்டாங்க நம்புங்க. அந்த டெமோ தரதெல்லாம் எப்படின்னா, மண் அள்ளி கொட்டினாலும் பவுனாக விளையக்கூடிய விலை இடத்துக்கு தான் டெமோ கொடுப்பாங்க, நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நம்மளாம் உரத்தை வாரி கொட்டிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா, எதை போட்டாலும் நல்லா தலை தலை தலைன்னு வர வயலுக்கு கொடுத்தா தான் farmers அட்ராக்ட் ஆவாங்க, அவங்கள்ட்ட விற்பனை பண்ண முடியும். நம்ம இடத்துக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா நம்ம மண்ணே இடக்க முடுக்கான பண்ண திடீர்னு ஒரு பட்டம் வரும், ஒரு பட்டம் வராது. நமக்கெல்லாம் டெமோ கொடுக்க மாட்டாங்க. அதனால் நான் டெமோ கண்டுக்கிறது இல்லை. ஓகே, RUCHI 445 இது வந்து ஊனி இருக்கும். அது வந்து ஒன்றும் இல்லைங்க, ஆடி சீட்ஸோட ஒரு விதை அது. வேறு என்ன இன்னும் ஓப்பனாக சொல்லணுமா, ஆடி கம்பெனிலாம் அந்த விதை நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி அதை போட்டிருக்கேன். அவங்க இன்னும் லீகலாக கொண்டு வரலன்னு நினைக்கிறேன். அது வேறு ஏதோ ஒரு கம்பெனி பேரில் இருக்குது, ஸ்ரீராமா சம்திங் ஏதோ ஒரு பேரில் இருக்குது. ஓகேங்களா. ஸோ 445 RUCHI 445 அப்படிங்கிறது தான் ஊனியிருக்கேன். அதாவது RUCHI 445 வந்து பார்த்திங்கன்னா 2 பாக்கெட்டு, 6110 ஒரு பாக்கெட்டு, மைக்கு ஒரு 20 கால். என்ன சதீஷ் நீ சொல்கிறத பார்த்தா 2 1.5 ஏக்கருக்கு மேலே ஊனிருப்பியாட்டுக்கு தான் தோணும். இந்த ஊனம் இல்லையா, 4 விதையுமே நக்கில் நக்கில் போது தான் இருக்குது. எனக்கு கான்செப்டே புரியல.
ஏன்னா ஏதாச்சும் ஒரு விதையாவது கொஞ்சம் பட்டையாக இருந்தால் பரவாயில்ல, எல்லா விதையுமே பட்டாணிகள் மாதிரியே இருக்குது. ஏதோ சொல்லுவாங்க இல்லையே, பழமொழி வேறு வரமாட்டுது. ஏதோ சிறுசாக இருந்தாலும் ஏதோ பெருசாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அது என்னன்னு தெரியல நமக்கு. கடுகு சிறுசாக இருந்தாலுமோ மிளகு சிறுசாக இருந்தாலுமோ காரம் பெருசாக இருக்குமாங்கல்ல, அதுமாரி தான் விதை சின்னதாக இருந்தாலும் ஈல்டு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் ஈல்டு எப்படி வருது அப்படின்னு. ஸோ ஊனது எல்லாமே உண்மையிலேயே எனக்கு சந்தோஷம் தான். எல்லா வெரைட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா புது வெரைட்டி தான். மைக்கோ மட்டும் ஒரு 20 காலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய வெரைட்டி, மீதி ரெண்டுமே ரொம்ப புது வெரைட்டி, யாருமே கேள்விப்பட்டிருக்க முடியாத ஒரு வெரைட்டி தான் ஊனியிருக்கேன். பார்ப்போம், ஸ்டார்டிங்லேருந்தே தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு வெரைட்டிக்குமே ரிவ்யூ போட்டுருவோம். RUCHI 445க்கும் தனியாக போடுவோம், என்கேவில் இருக்கக்கூடிய 6110வும் தனியாக வீடியோ போடுவோம். அண்ட் 4060 மைக்கோ நம்ம இது வரைக்கும் போட்டதே இல்லை, கண்டிப்பாக அதில் போட்டுருவோம். சரிடா சரி சரி, இதை வச்சு எப்படா ஈல்டுலாம் சொல்லுவேன் அப்படின்னா, வழக்கமாக மக்காசோளம் ஊன்றவங்களுக்கு அது ஈல்டு வருமா வராதான்னு ஒரு சின்ன கால்குலேஷன் கூடமே தெரியாத. ஒரு போட்டையை வச்சு போட்டியோட வெயிட்டு அதை பிடிச்சி பார்த்தா எப்படி இருக்குது, மணிகள் எப்படி இருக்குது, இதை பார்த்தா கூடமே நமக்கு தெரியாத போயிடும் ஒரு ஈல்டு எப்படி வரும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வருஷம் வந்து நான் பண்ண பொறுத்து மொத்தம் எத்தனை மூட்டை ப்ராஃபிட் லாஸ் மட்டும்தான் பார்க்க போகிறேன். இந்த வெரைட்டி இவ்வளோ ஈல்டு, இந்த வெரைட்டி இவ்வளோ ஈல்டுன்னு சொல்லி அவ்வளோ சுகராக சொல்ல முடியுமானா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா ஒரு RCH 445னால சொல்ல முடியும். ஏன்னா அது தனியாக ஒரு 9 குழியோ 10 குழியோ தனியாகவே ஊனி வச்சுருக்கேன் RCH 445. இந்த 6110வும் 4060வும் மட்டும் கொஞ்சம் ஒரு 10-20 கால் மட்டும் 40-60 ஊனியிருக்கேன். அதுவும் ஒன்றும் பெருசாலாம் இல்லை. ஸோ ஓரளவு சொல்லிடலாம், ஒரு 100% சுகராக இவ்வளோ தான் ஈல்டுன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் ஒரு 80% இந்த ஈல்டு அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஸோ அந்த வகையில் பார்ப்போம் இந்த வருஷம் ஈல்டு எப்படி வருது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் என்ன மக்காசோள ரகம் ஊன்னீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இப்படி ஒரு புது விதையெல்லாம் வந்திருக்கு, இந்த பையன் ஊனிட்டு இருக்கான், காமெடி பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரியும். நன்றி.